திருவடியே சிவமாவது தேரில், திருவடியே சிவலோகம் சிந்திக்கில், திருவடியே செல்கதி அது செப்பில், திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கே. ஆத்மாவாக நின்று கொண்டிருக்கும் இறைவனின் திருவடிகளை உணர்ந்து கொண்டால் இறைவனின் திருவடியே சிவமாகும். சிவலோகம் எது எனத் தெளிந்து சிந்திக்கையில் திருவடிகளே சிவலோகம் எனப் புரியும். திருவடிகளே உயிர்கள் சென்று சேரும் இடமாக இருக்கின்றது. நமக்குள் இருக்கும் இறைவனை உள்ளுக்குள் உணர்ந்து தெளிபவர்களுக்கு இறைவனின் திருவடிகளே அவர்கள் சென்று தஞ்சம் அடையும் இடமாக இருக்கின்றது. Holy feet be Shivam upon focusing. Holy feet be Shivaloka upon analyzing. Holy feet be the destination. Holy feet be the sanctity for those inner bound.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. ஞான குருவின் திருமேனியை தரிசனம் செய்து அவரது திருவுருவத்தை தியானிப்பது, அவரது திருவாயால் சொல்லக்கூடிய விளக்கங்களை மனனம் செய்வது, அவரது திருநாமத்தையே ஜபம் செய்வது ஆகியவை நம் சித்தத்தை தெளிவாக்கி மும்மலங்களை போக்கி நம் ஜீவனத்தை பிரயோஜனமாக்கும். It is wise to see the Guru's holy form. It is wise to chant the Guru's holy name. It is wise to listen to Guru's holy words. Thus it is wise to contemplate on Guru's whole being so as to illuminate the soul. தானே புலனைந்தும் தம் வசமாயிடும், தானே புலனைந்தும் தம் வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னில் மடைமாறும், தானே தனித்து எம்பிரான் தனை சந்தித்தே. குருவின் அருளால் இறைவனை தமக்குள் உணர்ந்து தெளிவு பெற்றவர்களுக்கு தானாகவே இதுவரை அவர்களை ஆட்டி வைத்திருந்த ஐந்து புலன்களும் அவர்கள் வசமாகும். அவ்வாறு அவர்கள் வசமான ஐந்து புலன்களும் அவைகளின் தனிப்பட்ட தன்மைகளை இழந்துவிடும். அவ்வாறு தனிப்பட்ட தன்மைகளை இழந்த ஐந்து புலன்களும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களின் விருப்பப்படி செயல்படுபவையாக மாறிவிடும். அவ்வாறு விருப்பம் போல செயல்படும் ஐம்புலன்களும் அவை மூலம் வந்த பலங்கள் முழுவதும் குருவின் திருவருளால் தாமாகவே அவர்களை விட்டு நீங்கி அவர்களின் ஆன்மா மட்டுமே இறைவனை சென்று சந்திக்கும்.
The five senses come under control by themselves. The five senses take a retreat to their departure point. The senses five change their course. If alone you seek the Lord's grace. சந்திப்பது நந்தி தன் திருத்தாளினை, சிந்திப்பது நந்தி செய்ய திருமேனி, வந்திப்பது நந்தி நாமம் என் வாய்மையால், புந்திக்குள் நிற்பது நந்தி பொற்பாதமே. குருவின் அருளினால் தனது அனைத்து மலங்களும் நீங்கிச் சென்று சந்திப்பது இறைவனின் திருவடிகளே ஆகும். எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டியது இறைவனின் திருமேனியே ஆகும். உண்மையை மட்டுமே பேசுகின்ற வாயால் எப்போதும் வணங்கித் துதிக்க வேண்டியது இறைவனின் திருநாமமே ஆகும். நெஞ்சத்தில் என்றும் நிலைத்து நிற்க வேண்டியது குருநாதர் அருளிய பொன்னான போதனைகளே ஆகும். It is best to always envision Nandi's holy feet. It is best to always think of Nandi's holy form divine. It is best to always chant Nandi's holy name. Thus it be best to contemplate on Nandi's holy feet in the deep self. போதந்தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதந்தனில் வைத்துப் புண்ணியராயினர். நாதன் நடந்தால் நயனம் களிகூர வேதம் துதித்திடப் போய் அடைந்தார் விண்ணே. உண்மை ஞானத்தை வழங்குகின்ற அருள் உறவினரான எங்கள் நந்தி பெருமானை தங்கள் நெஞ்சில் மறவாது நினைத்து ஞானம் முதிரப் பெற்றவர்களே இவ்வுலகில் சிவபெருமானது ஆனந்த நடனத்தால் கண்ணும் களிகூர வாழ்ந்து இவ்வுடம்பு நீங்கிய பின் வேதமும் போற்றுமாறு சென்று பரவெளியை அடைந்தார்கள். ஏனையோர் மீளவும் பிறவிக்கு ஆளாயினர். Nandi gracing salvation when kept in mind. Nandi like they become. Nandi's dance getting manifested in the self. Nandi's proximity they reach, surrounded by the Vedic harmony.